ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
பெரிய ரெவன்யூ மாவட்டங்களை ரெண்டு அல்லது மூன்று கட்சி மாவட்டங்களாக பிரித்து பாரதிய ஜனதா கட்சி இயங்கி வருகிறது. தேனி மாவட்டத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இங்க ரெவன்யூ மாவட்டம் தான் கட்சி மாவட்டம், கட்சி மாவட்டம் தான் ரெவன்யூ மாவட்டம். நான்கு சட்டமன்ற தொகுதிகள் தேனி மாவட்டத்துல. அந்த நாளை அப்படியே கட்சி மாவட்டமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு புதிய தலைவராக ராஜபாண்டி அவர்கள் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்கிறார். அவர் அறிவிக்கப்பட்டு பத்து பதினைந்து நாள் ஆயிடுச்சு. அவர் பணிகளை துவங்கினார். இன்னைக்கு அந்த முறைப்படியான அறிமுக விழா, அவர் பதவி ஏற்கும் விழா, அதுக்காக நான் வந்திருக்கேன். என் கூட பழனியினுடைய முன்னாள் தலைவர் தலைவர் கனகராஜ் இருக்காரு. இங்கே முன்னாள் மாவட்ட தலைவராக தேனியில இருந்த பி சி பாண்டியன் இருக்காரு. வெங்கடேசன் ஒரு முன்னாள் மாவட்ட தலைவராக பணியாற்றியவர். இவங்கெல்லாம் இங்கே சிறப்பாக பணியாற்றியவர். இவர்கள் எல்லோரும் வாழ்த்து வழங்க இன்னைக்கு ஒரு பதவியேற்பு நிகழ்ச்சி நடக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களது ஒரே இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுறதுதான். அதான் எங்களது ஒற்றை இலக்கு என்று சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் சிங்குலர் அப்ஜெக்டிவ். அதற்கான களம், அதற்கான வியூகம், அதற்கான பணிகள், இதையெல்லாம் மிக வீச்சா வீரியமா நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செய்வதற்கே தான் இப்போ கட்சி எந்திரத்தை நாங்க துரிதப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா இடத்திலும் தொண்டர்களை சந்திக்கிறோம். வேற எப்போதும் இல்லாத அளவுக்கு பொதுமக்களிடமிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. அதனால திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அகற்றப்படும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகுது.
சார், விஜய் திட்டங்கள் ஏதாவது?
கூட்டணி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எங்க அணுகுமுறை ஒன்றே ஒன்றுதான். திமுகவுக்கு எதிரான சக்திகள் வாக்கு சிதறாமல் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்கிற அணுகுமுறையில தான் நாங்க யோசிக்கிறோம். அதை ரெஸ்பாண்ட் பண்ணி ஒத்துக்கொள்கிற கட்சிகள் யாரா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு கூட்டணி வைக்க தயாரா இருக்கிறோம். திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் அஜெண்டா.
சார், இப்போ நே-
நான் DMK எதிர்ங்க, திமுக ஆட்சி கூடாதுன்னு ஒரு கட்சி நினைச்சா அந்த கட்சியெல்லாம் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து கொள்ளலாம் என்று.
சார் நேற்றைக்கு வந்து அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் பாராட்டு விழா நடைபெற்றதுல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து புறக்கணிச்சிருக்காரு. அது சம்பந்தமா இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் ஜெயலலிதா பாடல் எல்லாம் போது நாங்கள் விழாவை வந்து புறக்கணிச்சிருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது அதிமுக கட்சியினுடைய பொது விவகாரம். அது நான் தலையிட்டு கருத்து சொல்ல விரும்பல. அதனால அதுக்கு பதில் எடப்பாடி அவர்கள் தான் சொல்லணும்.
சார், டெல்லியில வந்து பல நூற்றாண்டுகள் வந்து மீண்டும் ஆட்சி பிடிச்சது பிஜேபி.
நூற்றாண்டு இருபத்தி ஏழு வருஷம்.
இருபத்தி ஏழு ஆண்டு இருபத்தி ஆறு ஆண்டுகள் வந்து பிஜேபி ஆட்சி பிடிச்சது. அது அவங்களுடைய கட்சி.
சார்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா இது தாமதிக்கப்பட்ட வெற்றி தான் நினைக்கிறேன். இதற்கு முன்னாலே எங்களுக்கு தேர்தலில் வெற்றி கிடைச்சிருக்கணும் டெல்லியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா தலைநகரம், அங்கேதான் எல்லா சிறப்பு அம்சங்களும் இருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய போலி முகத்தை டெல்லி மக்கள் கடந்த பல ஆண்டுகளாக நம்பிக்கொண்டிருந்தாங்கன்றதுதான் அதனுடைய துரதிருஷ்டமே. இப்போது உண்மை புரிஞ்சு போச்சு. குறிப்பா இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன்ங்கிற ஒரு பெரிய இயக்கத்தோடு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியலுக்கு வந்தாரு. அண்ணா ஹசாரே மாதிரி புகழ்பெற்ற சமூக ஊழியர்களுடைய இமேஜ் எல்லாம் இவர் பயன்படுத்தி கொண்டு அரசியல் வந்தாரு. அதை மக்கள் நம்புனாங்க. சாதாரண மக்களுக்கான கட்சி ஆம் ஆத்மினா சாமானியர் கட்சின்னு அர்த்தம். அதை பயன்படுத்தி தான் வளர்ந்தார். முதல் ஐந்து ஆண்டு காலம் அவரது கட்சியில முதல் ஐந்து ஆண்டு கால ஆட்சியில பெரிய ஊழல் குற்றச்சாட்டோ குறை சொல்ல முடியும் ஒன்றும் இல்லை என்பதாக மக்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளும் அவருக்கு ஆட்சி கொடுத்தாங்க. அந்த முதல் அஞ்சு வருஷம் விட்டதுக்கு சேர்த்து கொள்ளையடிச்சான். அடுத்த அஞ்சு வருஷம் அதுதான் அந்த பழைய அஞ்சு வருஷத்தை அரியர்ஸா நினைச்சுக்கிட்டு அது ஏதோ நேர்மையா ஆட்சி செய்யணும்னு நினைக்காம அதை அரியர்ஸ் வச்சுட்டோம். அந்த அரியர்ஸையும் சேர்த்து விட்டு அஞ்சு வருஷம் கிளியர் பண்ணணும்னு நினைச்சு எல்லாவற்றிலும் ஊழல் செய்தார். குறிப்பா மதுபான கொள்கையில அவங்க ஊழல் வந்து ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு கூட அது புரியும், அது என்ன ஊழல் நடந்திருக்கு, எப்படி அந்த கணக்கு வழக்கெல்லாம் மாறிச்சு அப்படின்னு சொன்னா அதை புரிந்து கொள்வது பெரிய கஷ்டம் இல்லை. அந்த அளவு ஊழல். அதனால சிறைக்கு போனாரு. தேர்தல் நடக்கிறதுனாலதான் பல சமயங்கள் அவர் பெயில வந்தாரு. தொடர்ந்து மக்கள் ஆதரவை பெற்றுதான் நான் முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லி ஒரு பெண்மணியை முதலமைச்சர் ஆகினாரு. இந்த ஸ்டண்ட் எல்லாம் மக்கள் நம்ப தயாரா இல்லை. முதலமைச்சர் பங்களா இருபத்தி மூணு கோடின்னு சொல்றாங்க. அதை விடவும் அதிகமான பொருட்செலவுல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஏதோ மன்னர் காலத்து அரண்மனை மாதிரி ஒரு முதலமைச்சருடைய வீட்டை கட்டியிருக்கிறாருன்னு சொன்னா இதுக்கு பேர் ஆம் ஆத்மி கட்சி. அதனால மக்கள் சரியான நேரத்தில் தூக்கி எறிஞ்சுக்கிறாங்க ஆம் ஆத்மி. இதனுடைய விளைவு என்ன ஆகும்னா பஞ்சாபை பாதிக்கும். பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஆட்சி நடக்கும், அங்கே இமேஜ் சரியும். பல மாநிலங்கள்ல ஆம் ஆத்மி ஓட்டு பிளவுக்கு காரணமா இருந்தது. இப்ப கோவா எலெக்ஷன் கடைசியா நடக்கிறப்ப உங்களுக்கு தெரியும், அங்க ஓட்டு பிளவுக்கு ஆம் ஆத்மி காரணமா இருந்தது. மேற்கு வங்காளத்தோடு ஆம் ஆத்மி வந்துரும் அப்படின்லாம் அவங்களுக்கு கதை எல்லாம் சொன்னாங்க. அதனால அடுத்து வரக்கூடிய தொடர் தேர்தல்கள்ல ஆம் ஆத்மி என்பது ஓட்டு பிளவுக்கு வழிவகுக்காமல் ஆளுகின்ற இடங்களிலிருந்து விரைவாக தூக்கி எறியப்பட்டு ஆம் ஆத்மியுடைய சாப்டர் க்ளோஸ் அப்படிங்கிறதா இந்த டெல்லி தேர்தல் நமக்கு உணர்த்துகின்ற பாடம். ஆம் ஆத்மிக்கு இனிமே எதிர்காலம் இல்லை.
அதே போல பெரும் காலங்களா தமிழகத்துல பிஜேபி ஆட்சி வரும்னு நீங்க நம்பிக்கையோட இருக்கிறீங்க.
இனி இன்னைக்கு வந்து சார்
போன முறை எம்பி தேர்தலில் ஒரு சீட்டு கூட நம்ம அச்சீவ் பண்ண முடியல. இதுக்கு தமிழகத்துல ஆட்சியாளர் திமுக தான் காரணம் நினைக்கிறீங்களா? அதாவது பணபலம் தான் காரணம் நினைக்கிறீங்களா? இதே ஒரு ஆம் ஆத்மி எப்படி ஐம்பது கோடிக்கு பங்களா சம்பாதிக்கிற மாதிரி திமுக தமிழ்நாட்டுக்கு பங்களா கட்டிருக்காங்களா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
திமுகவோட ஊழல்ல நான் சொல்லி தெரிய வேண்டிய இடத்துல ஊழல் நண்பர்களா இருக்கிறீங்க. திமுக ஊழல் ஸ்டாட்டிக்ஸ்.
சினானிம்ஸ்னா ஒரு பொருள் தரும் இரு வார்த்தைகள் ஆங்கிலத்துல சினானிம்ஸ். ஊழல்னால திமுக தான், திமுகனால ஊழல் தான், வண்டி வண்டியா இருக்கு. அதெல்லாம் தேர்தல் நேரத்துல அது பெரிய அரசியல் தேர்தல் பிரச்சனையாக அது மாறத்தான் செய்யும். தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக ஜீரோ சீட்டு, தொண்ணூத்தி ஆறுல ஆளுங்கட்சி நாற்பது சீட்டு திமுக ஜெயிச்சாங்க. அதனால பாராளுமன்ற தேர்தலில் நீங்க ஒரு இடத்துல ஜெயிக்கல, அடுத்து வரக்கூடிய தேர்தல் எப்படி ஜெயிப்பீங்க அப்படின்றது தமிழ்நாட்டை பல முறை அது பொய்ன்னு நிரூபணமாயிருக்கு. போன தேர்தலில் ஜீரோ சீட் வாங்கினவங்க அடுத்த அடுத்த தேர்தலில் ஹீரோ ஆயிருக்காங்க. அதே மாதிரிதான் இருபத்தி நாலுல நாங்க ஒரு சீட் ஜெயிக்கணும்னா கூட கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில், இதை குறிச்சு வச்சுக்கோங்க, எழுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் நாங்கள் இரண்டாம் இடம் வந்திருக்கோம். B J P and alliance. AIADMK நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளில் இரண்டாம் இடம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள்ல, சாரி பாராளுமன்ற தொகுதிகளில் நாங்க இரண்டாம் இடம் வந்திருக்கு. மதுரையில நானே இரண்டாம் இடம், அதிமுக மூன்றாம் இடம் தான் போச்சு. பல இடங்கள்ல இப்ப மக்கள் கணக்கு போடுறாங்க, அதிமுக ஓட்டையும் பிஜேபி ஓட்டையும் கூட்டினா இங்க எல்லாம் திமுக தோத்துருக்கோம்னு மக்கள் கணக்கு போடுறாங்க, நாங்க போடுறோமோ இல்லையோ. அப்போ இதெல்லாம் ஒரு புதிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும். இருபத்தி ஆறு நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக துணை தெரியும், அதோட சந்தேகம் இல்லை. இருநூறுக்கு இருநூறு இருந்தாங்க, இருபது சீட்டு பாரு ஜெயிக்க பாருங்க, இருநூறு ஜெயிப்பது எப்படின்னு நேரட்டிவ் செட் பண்றாங்க டிஎம்கே. ஊடகங்கள்ல அவங்க சார்பு ஊடகங்கள்ல அதை பேச வைக்கிறாங்க, விவாத பொருளாக்கி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுமா பெறாதான்னு ஊடகங்கள்ல விவாதமே இல்லை. இருநூறு இடங்களை வெற்றி பெறுமா இல்லையான்னு விவாதம் பண்றாங்க எல்லா ஊடகங்களையும். அப்ப என்ன அர்த்தம்? திமுக வெற்றி பெற்று விட்டது, இருநூறு மார்க்க தொடுவாங்களா தொட மாட்டாங்களான்னு டிவியில விவாதம் பண்றாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு கம்ப்ளசன்சி, அதாவது ஜெயிச்சிட்டோம்ன்ற ஒரு மமதையில இருக்கு திமுக. இருபது சீட்டு ஜெயிக்க முடியுமான்னு பாருங்கன்றதான் நான் திமுக கொடுக்கிற சவால். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு இல்லைங்க, இருபது இடத்துல கூட அவங்க வெற்றி பெற முடியாது.
சார், இன்னைக்கு தவெக தலைவர் விஜயும் அரசியல் வியூகர் பிரசாந்த் கிஷோர் ஒரு சந்திப்பு நடக்குதுங்க. இந்த சந்திப்பு இந்த சட்டமன்றம் வரக்கூடிய சட்டமன்றத்தில் எதுவும் மாற்றம் ஏற்படும்?
இருக்கலாம். பிரசாந்த் கிஷோர் வந்து அது ஒரு கமர்ஷியல் ஏஜென்சி தானே. அவர் ஒரு காலத்துல பிஜேபிக்கு அட்வைஸரா இருந்தார் எலெக்ஷன்ல, அப்புறம் காங்கிரஸ் இருந்தாரு, இப்போ தமிழ்நாட்டுல திமுக இருந்தாரு, இப்போ விஜய் சந்திக்கலாம். விஜய்க்கு அவரு எங்க அதிக பணம் கொடுக்குறாங்களோ, ஹையஸ்ட் பிட்டர் யாரோ அங்கே அவங்க போய் ஆலோசனை சொல்லுவாங்க. எந்த மாதிரி ஆலோசனை சொல்ல போறான்னு தெரியல. அதனால அவரு அவர் கூட சேர்ந்துட்டா அவங்க கூட அப்செக்ஷன் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆலோசகர்கள், அறிவுரை சொல்றவங்க எல்லாம் இல்லாமலே நாங்க பெரிய வெற்றியை பெற முடியும்னு நாங்க நினைக்கிறோம். அதனால பிரசாந்த் கிஷோர் விஜய் சந்திப்புல எங்களுக்கு பெரிய முக்கியத்துவமா தெரியும். அது ஒரு கமர்ஷியல் வணிக ரீதியான ஒரு எம்ஓ, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்கிறாங்க. அரசியல் முக்கியத்துவம் இல்லை, வணிக முக்கியத்துவம் தான் இருக்கு.
வரும் தேர்தலில் வந்து அந்த விஜய் கட்சியோட இது வந்து எப்படி இருக்கும் எதிர்பார்க்க
சார்? விஜய் கட்சிக்கு இல்லை சார், அரசியல் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்ததுல தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் தவிர யாருமே ஜெயிக்கல. விஜயகாந்த் ஜெயிக்கல. விஜயகாந்த் உச்சத்துக்கு போனவர், எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு வந்தாரு. ஆனா அல்டிமேட்டா அவரால் வெற்றி பெற முடியாது. கமலஹாசன் ஜெயிக்க முடியாது. வர்சஸ் சிவாஜி கணேசன் எவ்வளவு உச்சத்துல இருந்த நடிகர், ஆகப்பெரும் ஆளுமை சிவாஜி கணேசன், அவர் வெற்றி பெற முடியுது. எஸ் எஸ் ஆர் கட்சி ஆரம்பிச்சார், வெற்றி பெற முடியுது. டி ராஜேந்தர் கட்சி, கார்த்திக் கட்சி, இப்ப நடிகர் கருணாஸ் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு இல்லைங்களா?
கட்சி பெரிய கட்சி எல்லாமே அவுட்டு. தமிழ்நாட்டை எம்ஜிஆர் வெற்றி பெற்றா ஆந்திராவில என் டி ராமாராவ் வெற்றி பெற்றார் சினிமால இருந்து வந்து. அதனால தமிழ்நாட்டுல விஜய் மாத்திரம் ஒரு புதிய ஜாதகத்தை எழுதுவார்னு நான் நினைக்கல. எப்படி விஜயகாந்துக்கும் கமலஹாசனுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் அரசியல்ல என்ன நிகழ்ந்ததோ அது விஜய்க்கு அரசியல் நிகழ்வு. சினிமாவில அவங்க தொடர்ந்து ஹீரோவா இருக்கலாம், அரசியல்ல முடியாது.
கடைசி ஒரு கொஸ்டின் சார், கடைசி ஒரு கொஸ்டின் சார். தமிழகத்துல இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு பெண்களுக்கு பாலியல் சீண்டல் நடந்து ஒவ்வொரு பள்ளியிலும் கல்லூரியிலும் பொதுமக்கள் சரியா நடமாட முடியாது. இது சரியான அழுத்தம் பிஜேபி இப்போ வரைக்கும் கொடுக்கல, சரியான எதிர்ப்பு அலைகள் தெரிவிக்கல. இதுக்கு என்ன காரணம்
என்ன சாட்டை எடுத்து திமுக அடிக்கன்னு சொல்லிங்களா?
சார்? அது உங்களுடைய விருப்பம் சார்.
மக்களுக்கு எங்கள் தலைவர் தன்னைத்தானே வருத்தி கொண்டதன் மூலமாக ஒரு செய்தி சொன்னார். என்ன சொன்னார்? என்ன செய்தி? அது ஏதோ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கிற அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு மாத்திரமல்ல, தமிழகம் முழுக்க பரவலாக பெண்களுக்கு நேருகிற அநீதி, வன்கொடுமை, அதெல்லாம் சேர்த்துதான் அந்த கருத்து சொல்றாங்க. மக்கள் கருத்துக்கு, மக்களுடைய பார்வைக்கு ஒரு கொடூரமான ஆட்சி நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை உணர்த்துறதுக்காக அது ஒரு ஜனநாயக வழிமுறை. தொடர்ந்து இது மாதிரி பெண்களுக்கு எதிரான அநீதி நடப்பதை பாரதிய ஜனதா கட்சி பார்த்து கொண்டிருக்காரு. இது மாதிரி தொடர் நிகழ்ச்சிகள் நீங்க சொன்னீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் நடக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது அதனுடைய முழு வெள்ளை அறிக்கையே வந்து சட்டமன்றத்துல கொடுக்க சொல்லி நாங்க வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் வரும். ஏன் பெண்களுக்கு ஒரு அநீதி நடக்குது? நாங்க மத்தியில பெண்கள் கமிஷன் இருக்கு, மகளிர் ஆணையம் இருக்கு. அதுல தமிழ்நாட்டை இவ்வளவு பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகமானதை பத்தி நாங்களே மகளிர் கமிஷன்ல சென்று எங்கள் மகளிர் அணி தலைவர்கள் மூலமாக, மகளிர் தலைவர் மூலமாக நாங்களே போய் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். அதனால திமுக ஆட்சி தங்களை திருத்திக் கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன்.
சார், இப்போ அதிமுக பலகீனப்படுறதை வந்து பிஜேபி தனக்கு சாதகமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு விசிக திருமாவளவன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உண்மையிலேயே அதிமுகவோட பலகீனத்தை பாஜக பயன்படுத்துது.
விசிகா பலவீனப்பட்டு இருக்கு. அது மாதிரி அது அதை சரி பண்ண சொல்லுங்க திருமாவளவன். அவர் கட்சியிலிருந்து ஆதவ அர்ஜுனா வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. இன்னைக்கு திருமாவளவனோட நிலைமை என்ன சார்? அம்பேத்கர் பத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டா கூட தன் வாழ்நாள் வழிகாட்டியாக ஆசானாக ஏற்றுக்கொண்ட அம்பேத்கர் அவர்களை பற்றி ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா கூட திருமாவளவன் கலந்துக்க முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு கூட்டணி அழுத்தம். ஒரு ரெண்டு சீட்டு நாலு சீட்டு ஜெயிக்கிறதுக்காக தாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டவருடைய புத்தகத்தை கூட வெளியிடுறதுக்கு திருமாவளவனுக்கு அனுமதி இல்லைன்னா, அந்த சுதந்திரம் இல்லைன்னா கூட்டணிக்குள்ள யார்கிட்ட குழப்பம் இருக்கு? நீங்க அதிமுக சுட்டி காட்டுறீங்க, உங்க கூட்டணிக்குள்ள என்ன குழப்பம்னு சொல்லுங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சொல்றாரு, எந்த போராட்டத்தையும் அனுமதிப்பதில்லை, திமுக அரசு எந்த ஜனநாயக நடைமுறையை பின்பற்றுவதில்லை மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சொல்றாரு. அதை கேட்டு தங்களது மனோபாவத்தை மாற்றிக் கொள்வது திமுக தயாரா இல்லை. மார்க்சிஸ்ட் கட்சி தலைவரை மாத்திட்டாங்க, அவரை மாத்தி இன்னொருத்தர் இருக்காரு. அப்ப இன்னைக்கு திமுக அவங்க நினைச்சா விடுதலை சிறுத்தைகள் தலைவரை ஒரு நிகழ்ச்சிக்கு போகாம தடுக்க முடியும், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளரை மாற்றி அடிக்க முடியும், காங்கிரஸ்காரங்க ஏதாவது எதிர்த்து பேசுறாங்கன்னா மறுநாளே அவங்கள சைலண்ட் பண்ணிட முடியும். மு அழகிரின்னு ஒரு தலைவர் இருந்தால கே எஸ் அழகிரி, அவர் திமுக எதிர்த்து போராடினார், அந்த எழுவர் விடுதலையை கண்டிச்சு போராடினார். எப்படி இருந்தார்? கருப்பு துணி கட்டிட்டு போராடினார்.
எதுக்கு வம்பு? திமுக இருக்கு ஏதாவது பேசி நமக்கு இருக்கிறதே ஃபீஸை பிடிங்கி விட்டாங்கன்னா அந்த கருப்பு. இதுதான் நிலைமை. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளுக்கு சுதந்திரம் இல்லை. கூட்டணி கட்சிகளை அடிமைகள் போல நடத்துகிற கட்சி திமுக. மன்னராட்சின்னு பேசுறதுக்காக ஆதவர்ஜுன வெளியேற்றினாங்க. மன்னராட்சி இல்லையாது. உதயநிதி ஸ்டாலின் ஏன் துணை முதலமைச்சரானாரு? அவர் மக்கள் மனம் கவர்ந்து அவர் மக்கள் மனதை வென்றெடுத்து துணை முதலமைச்சர். ஸ்டாலினுடைய மகன்கிறதுனால முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆனாரு. ஸ்டாலின் ஏன் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? கருணாநிதி அவருடைய மகன்கிறதுனால முதலமைச்சர் ஆனாரு. ஏன் உதயநிதி அளவுக்கு கட்சியில உழைச்சி இன்னொருத்தர் இல்லையா துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு? அதனால இவங்க அடிமை கலாச்சாரத்தை வளர்த்து விடுறாங்க, சுயமரியாதைன்னு வெளியில பேசிக்கிறாங்க. அதனால திமுக முதல்ல தங்கள் ஓட்டையை சரி பண்ணணும். அதிமுக பற்றி பேசுற உரிமை தகுதி அவங்களுக்கு கிடையாது.
சீமானின் சார், சீமானின் அரசியல் பயணம் அது எங்கே செல்லும் அந்த பாதை?
அதே போல வந்து
சீமான் வந்து சார், அவர் வந்து என்ன பேசினாலும் அவர் ஒரு கவிஞர் மாதிரி உச்சத்துல நின்று பேசுவார். இப்ப நீங்க பழைய பழைய கவிஞர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துக்கொண்டு பேசும்போது புகழும் போது அந்த உச்சத்துல அதை தான் பெருசா பேசுவாங்க. அடுத்த நாள் இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு பேசும்போது அதை போய் உச்சத்துல இருந்து பேசுவாங்க. இது வழக்கமா புலவர்கள் கவிஞர்களுடைய மரபு. அது ஒரு அரசியல் கட்சிக்கு பொருந்தாது. சீமான் அப்படிதான் அரசியல் பண்றாரு. எதுவா இருந்தாலும் உச்சத்துல போய் பேசு. ஒரு எக்ஸென்ட்ரிக் பார்ட்டியா அந்த கட்சி போயிட்டு இருக்கு. அந்த கட்சி இப்ப ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. வேற யாரும் போட்டியிடாதனால இன்னைக்கு சேலம் ஈரோடு கிழக்கு தொகுதியில அவங்க இருபத்தி மூவாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனா டெபாசிட் போச்சு. பெரிய எதிர்காலம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. அவர் ஒரு நல்ல என்டர்டெய்னர். சீமான மக்கள் ரசிக்கிறாங்க. சீமானை தமிழக மக்கள் ரசிக்கிறாங்க. ஆனா நம்பவில்லை. நம்புறது வேற, ரசிக்கிறது வேற. ரசிக்கிறதெல்லாம் நம்பணும்னு அவசியம் இல்லை. அதனால மக்கள் நம்பகத்தன்மை பெற்ற தலைவரா சீமானால ஒரு நாளும் வர முடியாது. ஆனா நானுமே ரசிப்பேன் சீமான்.
கவிஞர்கள் அந்த பொய் சொல்லுவாங்க கவிஞர் அந்த மாதிரி.
பொய் சொல்றது இல்லை, உச்சபட்சத்துல போய் உச்சபட்சத்துல போய் அதை சொல்றேன். ஒருத்தரை பாராட்டி, எம்ஜிஆர் பாராட்டி இல்லை ஒருத்தர் பேசுறாருன்னா உச்சபட்சத்துக்கு எம்ஜிஆர் பாராட்டி இவர் மாதிரி உண்டாம்பார். மறுநாளே அவரே சிவாஜி கணேசனை பாராட்டணும்னா இவர் மாதிரி இன்னொருத்தர் இல்லை சிவாஜி கணேசனை பாராட்டுவார். அந்த இடத்துல அந்த உணர்ச்சி கொதிப்புல உணர்ச்சி கொந்தளிப்புல அதுதான் பெஸ்ட். அது அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு பேசுற அளவுக்கு சீமானுடைய ஸ்டைல் கிட்டத்தட்ட அவர் இதே மாதிரி ஸ்டைல். ஈவேராவை பத்தி நாங்க பேசாத சீமான் பேசினா ஈவேரா அவர்களை பற்றி பாரதிய ஜனதா கட்சியில வைக்காத எந்த விமர்சனத்தை இன்னைக்கு சீமான் வச்சுக்கிறார். இன்னைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அவருக்கு? இதெல்லாம் பிஜேபி அஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க, பத்து வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க, எதையுமே முன்வைக்கல, புதுசா எதுவுமே சொல்லல. ஏன்னா சொல்ற ஸ்டைல் டிஃபரெண்டா இருக்கு. நீங்களாம் ரசிக்கிற மாதிரி இருக்கு, ஊடகங்கள்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கு, பொதுமக்கள் அப்படி நல்லா வேடிக்கை நின்று பார்த்துட்டு போற மாதிரி இருக்கு. நாங்க சொல்லுகிற கருத்துக்கள் இன்னும் முழுசா போய் ரீச் ஆகணும்னா அவங்க சொல்றது ரீச் ஆகும், அவ்வளவுதான்.
இவ்வளவு நாட்களுக்கு சீமான் அவர்கள் பெரியாரை பத்தி ஏதாவது விமர்சனம் அதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
அது அவர் தான் கேட்கணும். என்ன அவர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, திராவிடம்ன்ற வார்த்தை எனக்கு ஏற்புடையது இல்லை. தமிழ்நாட்டிலேயே சமூக சீர்திருத்தம் என்றாலும், தமிழ் மொழி பற்றுனாலும், சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவங்க என்றாலும், பெண் விடுதலை பற்றி பேசியவர் என்றாலும், ஒரிஜினலாவே தமிழ் மண்ணிலேயே நூற்றுக்கணக்கான தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு ஈவே ராமசாமி ஏன் கொண்டாடுறீங்க? நியாயம் தானே. திராவிடம்ன்றதை எதிர்க்கிறாங்க. நாங்க அந்த புள்ளியில நாங்களும் சீமானும் ஒரே வாதங்கள் தான். நாங்களும் திராவிடத்தை ஒரு இனமாக, அதை ஒரு மக்கள் கூட்டமாக ஏற்றுக்கொள்ள, திராவிடம்ன்றது ஒரு பகுதி, திராவிட உட்கல வங்க தேசிய பேரு. திராவிடன்றது ஒரு ஜாகிரபியா நாங்க ஏற்றுக்கொள்றோம், அது ஒரு இனம் இல்லை. இப்ப நான் மதுரையில இருந்து வர்றேன், நான் மதுரைக்காரன்னா மதுரைன்றது ஒரு ஜாகிரபி, புவியியல். மதுரைக்காரன்றது ஒரு இனமா? அப்ப நீங்களா தேனிக்காரன்றது இன்னொரு இனமா? தேனி ஒரு இனம், மதுரை ஒரு இனம். அது மாதிரி திராவிடன்றது இனம், இனமாக திமுக பேசினதுதான் பிரச்சனை. அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள, அந்த சீமானும் அதுல ஒன்று பண்ணாரு. அதை விட்டுட்டா எங்களுக்கு அவருக்கு மீட்டிங் பாயிண்டே கிடையாது. அவருக்கு வந்து தமிழ் தேசியம், நாங்க இந்திய தேசியம், எங்கேயுமே மீட்டிங் பாயிண்ட் இல்லை.